ஏன் நடந்தாரு? நீங்க அதுக்கு பகரமா நடக்கலையா நல்லா கேட்க போறது இல்ல. இது ஜிஹாத் இல்ல. அவர் அடிச்சா நீங்க அடிக்கணும், அவர் போராடினா நீங்க போராடணும். லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம். ரசூலுல்லாஹ் ஏன் ஃபத்ஹ் மக்கா அன்னைக்கு இதை சொன்னாங்க? லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், இன்றைய தினம் உங்கள் மீது பழி தீர்க்கப்படாதுன்னு. எப்படி ரசூலுல்லாஹ் நடந்தாங்க அவங்கள்ட்ட? எப்படி நடந்தாங்க மக்காவாசிகள்ட்ட? அன்னைக்கு இன்றைய நாள் நீதம் பேணப்படாதுன்னு சொல்லும் போது யார் சொன்னா? இன்றைய தினம் தான் நீதம் பேணப்படும் சொல்ல ஏன் சொன்னாங்க? எதிரிகளா இருந்தாலும் அல்லாஹ் எங்களுக்கு வெற்றி கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களை கட்டுப்படுத்தக்கூடிய முறை இருந்தாலும் இது நீதமா நடக்கக்கூடிய இடம், இந்த இடத்துல எனக்கு அதிகாரம் இருக்கு, நீதமா நடக்கிற உங்களுக்கு அவகாசம் கொடுக்கிற, கிளம்பி போயிருங்க நாங்க முஷ்ரிக்குகள்லாம் வெளியே. ரசூலுல்லாஹ்வுக்கு அதை கடினமா கையாண்டிருக்க முடியாதா? அவங்களை மன்னிக்காம இருந்திருக்க முடியாதா? ரசூலுல்லாஹ்வுடைய குணம் முக்கியமானது. அஹ்லாக் தான், அஹ்லாக் தான், அஹ்லாக் தான், குணம் தான், குணம் தான், குணம் தான் அல்லாஹ்வுக்கு முக்கியம், வேற எதுவும் முக்கியம் இல்லை. புஇஸ்து லி உத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், குணங்களுடைய மேன்மையை கொடுக்கிறதுக்கு தான் நான் உருவாக்கப்பட்டிருக்கேன் நாங்க ரசூலுல்லாஹ். இந்த நாவுக்கு சொல்லுங்க, லா தத்தகல்லம் அலா அஹத், ஒருவனை பத்தியும் பேசாத, யாரை பத்தியும் தீர்ப்பு கொடுக்காத, யாரை பற்றியும் அவர் இல்லாத சபையில பேசாத, யாரை பத்தியும் அவதூறுகள் பேசாத, யாரை பத்தியுடைய நினைவுகளையும் தவறான நினைவுகளையும் உள்ளத்துல கொண்டு வராத, உள்ளத்துல கொண்டு வர ஒரு முயற்சிக்கும் போதும் என்று கொண்டு வராத. அவர்